கணவன் மனைவிக்கு இடையிலே ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு காரணம் என்ன, அதற்கு தீர்வு என்ன என்பதை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. கிணத்துக்குறையிலே ஒரு கணவன் மனைவி மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தில் பிள்ளைகள் இருக்கிறாங்க, மாமியார் இருக்கிறாங்க, நாத்தனார் இருக்கிறாங்க. இது போல் ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கும் பொழுது அங்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை பார்க்க முடியும். அப்படி இருந்ததுன்னு சொன்னால் அந்த பிரச்சனைக்கு பேசிக்கான உள்ள காரணம் அப்படின்னு என்னன்னு சொன்னால் அது அது என்னன்னு சொன்னால் ஷைத்தானுடைய பிரச்சனை தான். ஷைத்தானுடைய என்ன செய்யணும் சொன்னால், அதாவது ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக்கிறணும். எல்லா வீட்லேயுமே ஜின்னில் இருக்கிறது. ஜின்னு இல்லாத வீடு எதுவுமே கிடையாது, எல்லா வீட்லையும் இருக்குது. ஆனால் அது பாட்டுக்கும் என்ன செய்யும், அது வேலையை பார்த்துட்டு போவோம், யாருக்கும் தொந்தரவு கொடுக்காது. தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஜின்னு தான் பிரச்சனை. ஏன்னா மனிதர்களை விட அதிகமாக இருக்கக்கூடியவங்க தான் அவங்க. அப்போது அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த பிரச்சனை தரக்கூடிய ஜின்னுகள் அதுதான் சைத்தான். அது எங்கே இருக்குதோ அது என்ன செய்யணும்னு சொன்னால், கணவனுக்கு இடையிலே சண்டையை மூட்டி விடுறது, மாமியாருக்கு மருமகளை சண்டையை மூட்டி விடுறது, க பையனுக்கு த தந்தைக்கு இடையிலே, தாய் தந்தைக்கு இடையிலே, இது மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம். அது டியூட்டியாக தான். இதை நம்ம விளங்கிட்டோம்னு சொன்னால், அதாவது நோய் நாடி நோய் முதல் நாடி வாய் நாடி வாய்ப்பு செயல்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஒரு நோயை நோய்க்கு மருந்து வேணும்னு சொன்னால் அது நோயை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டா மருந்து வந்து என்ன ஈஸி, கண்டுபிடிக்காத வரலாம் கஷ்டம். இப்போ பாருங்க, உங்களுக்கு என்ன செய்யறாங்க சொன்னால், டாக்டர் ஒரு காய்ச்சடிக்குது, பார்க்க மூணு நாள் பார்க்குறாங்க, திரும்ப விட்டு விடாமல் அடிக்க சொன்னால் உடனே டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. அதில் வந்து என்ன செய்யும், மூணு நாளுக்கு தொடர்ந்து அடிக்கும்போது அதில் டைஃபாய்டுன்னு காமிக்கும். உடனே என்ன செய்வாங்க, மலேரியா டைஃபாய்டு மாதிரி காமிக்கும். ஏன்னா தொடர்ந்து எந்த மூணு நாள் தொடர்ந்து அடிச்சிச்சோ அது அந்த இது உருவாகும். உடனே அதுக்குள்ளே மாத்திரை கொடுப்பாங்க, உடனே சரியாயிடும். இதே இயற்கை. அப்போது நோயை கண்டுபிடிச்சான்னு சொன்னால் அதுக்கு என்ன செய்யலாம், மருந்து ஈஸியாக கிடச்சி போயிடும். அது மாதிரி தான் இந்த இது ஒரு நோய், இந்த பிரச்சனை கணவன், அதில் அது ரொம்ப ரொம்ப அதிகமாக உள்ளது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை தான். சஹீஹான ஹதீஸில் வருகிறது. நிமிஷம் சொன்னாங்க, ஷைத்தானுடைய தன்னுடைய ஆட்சியை கடலில் தான் வச்சிருக்கிறான். இது திருமலையில் இருக்கிற ஹதீஸ்.
அவன் வந்து தினமும் வந்து ஒன்று கூடுவான். எல்லா ஷைத்தானும் வருவாங்க, வந்து தாங்கள் என்னென்ன மக்களிடையிலே என்னென்ன பிரச்சனை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. அப்போது அதெல்லாம் கண்டுக்கிட்டு சும்மா அமைதியாக இருப்பான். ஆனால் ஒரு ஷைத்தான் வந்து சொல்லுவான், நான் வந்து கணவன் மனைவியை பிரித்து விட்டேன் அப்படிம்பா. உடனே அவன் சபாஸ்ன்னு சொல்லுவான், நீ தான் பெரிய ஆள் அப்படிமா. அப்போது கணவன் மனைவிக்கு இடையிலே பிரிவினை உண்டாக்குறது ஷைத்தானுடைய மிகப்பெரிய வேலை. அது ஷைத்தானுடைய வே மிகப்பெரிய சூழ்ச்சி இருக்கிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், இதை ஃபஸ்ட்டு விளங்கிக்கிட்டோம்னு சொன்னோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளதை ஓதி சரி பண்ணிக்கலாம். இது ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா ரஹ்ம. அல்லாஹ் தாலா குர்ஆனிலே ஷிஃபாவையும் ரஹமத்தையும் இறக்கி வைத்திருக்கிறான். ஷிஃபானா நோய் சம்மந்தப்பட்டது, ரஹமத்துன்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. இப்போ ஒருத்தர் வந்து கஷ்டமாக இருக்கிறாங்க, அவங்க சந்தோஷமாயிட்டாங்கன்னு சொன்னால் கடன் கடன் சுமையில் இருக்கிறாங்க, அப்போ அவங்க ச பணம் கிடச்சி சந்தோஷமாயிடுறாங்க, அப்போது அங்கே ரஹமத்து வருகிறது. இப்போ அவங்களுக்கு அது இதாவது உடலில் நோய்க்கு ஷிஃபாவும் மற்ற சூழ்நிலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ரஹமத்தாகவும் இருக்கிறது குர்ஆன். நுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா ரஹ்ம. நான் குர்ஆனிலே ஷிஃபாவையும் ரஹமத்தையும் இறக்கிறேன் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். ஆகவே இது நம்ம விளங்கிட்டோம்னு சொன்னோம்னா நம்ம என்ன செய்யலாம், குர்ஆனை கொண்டு அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு காண முடியும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன சொன்னால், அதாவது கணவன் மனைவிக்கு அது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய எல்லா சண்டை சச்சரவுகளுக்குள்ள தீர்வை பார்க்க இருக்கிறோம். அதுக்கு என்ன ஓதணும் அப்படிங்கிறதுன்னு சொன்னால், சலவாத் நாற்பத்தோரு தடவை, லா இலாஹ இல்லா அந்த சுபானக்கு இன்னி குத்தும நாற்பத்தோரு தடவை, லா ஹவ்லா வலா குவத்த இல்லா பில்லாஹி நாற்பத்தோரு தடவை, ஆயத்து குர்சியில் கடைசியாக வரக்கூடிய வலா யஊது ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலிய்யுல் அலீம் நாற்பத்தோரு தடவை. ஏன்னா இது மிகவும் பவர்ஃபுல்லானது. ஒரு சம்பவத்தை குறிப்பிடுறாங்க. ஒரு பெரியார் என்ன செய்கிறாரு, ஒரு ஒரு ஊரில் போய் ஒரு நம்ம மண்டப மண்டபத்தில் தங்க போகிறாரு. அங்குள்ள சொல்கிறாங்க இங்கே வந்து ஜின்னு இருக்குது அப்படின்னு. அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறார். ஒரு இளைஞர் தங்குறாரு. கரெக்டாக நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஜின்னு கரு கருப்பு உருவத்தோடு வருது. உடனே இவர் என்ன செய்ய அலும் சுரா ஓத ஆரம்பிக்கிறார். வந்த ஜின்னு முஸ்லீம் தான், அதுவும் அலும் சுரா ஓதுது. இவர் விடாமல் ஓதுறார். கடைசியாக வலா யஊது ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலிய்யுல் அலீம் அப்படின்னு ஓதும்போது அது என்ன செஞ்சிருது, சத்தம் இல்லாமல் இருக்குது. காலை எழுந்திரிச்சு பார்த்தா அது பஸ்மா அந்த சாம்பல் கிடக்குது. அப்போது இந்த வலா யஊது ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலிய்யுல் அலீம் மிக பவர்ஃபுல்லானதுன்னு உரமாக குறிப்பிடுறாங்க. அப்போ இதை என்ன செய்ய நாற்பத்தோரு தடவை. அதுக்கப்புறம் சில சில சமயத்தில் செய்வினை, கண் திருஷ்டி இது மாதிரிலாம் இருக்கும். அப்போ அதுக்குள்ளே ஓதுறதுன்னு சொன்னால் சூரத் யூனுஸில் எண்பத்தி ஒன்றாவது வசனம், கால மூசா மாஜி தும்பி சிகர் இன்னலா சைபத்திலு. அதை தமிழில் சொல்கிறேன், நீங்கள் தமிழில் ஓதுங்கன்னா இது வந்து அரபியில் ஓதுற சில பேர் கஷ்டமாக இருக்கும், அதனால் தமிழை ஓதிக்குங்க. மூசா சொன்னார், நீங்கள் கொண்டு வந்த சூனியத்தை நிச்சயமாக அல்லாஹ் அழித்து விடுவான். மூசா சொன்னார், நீங்கள் கொண்டு வந்த சூனியத்தை நிச்சயமாக அல்லாஹ் அழித்து விடுவான். சூனியம்னா செய்வினை, அல்லாஹ் அழித்து விடுவான். யாராவது செய்வினை கண் திருஷ்டி இது மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து நாற்பத்தோட ஓதிட்டு அதுக்கப்புறம் துவா செய்யணும், அதான் முக்கியம். யா அல்லாஹ் உன் கிருபையை கொண்டு நீங்கள் எதுக்கான ஓதுறீங்க? ஜின்னு ஷைத்தான் செய்வினை பிரச்சனை விட்டு பாதுகாப்பாயாக. சில பேருக்கு குடும்பத்தில் குழந்தை பிறக்காது, கணவன் மனைவி ஒன்றா கூட குழந்தை பிறக்கும். அப்போது அதுக்கும் ஒரு அதுக்கு காரணமாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும் சொன்னால் என்ன செய்யணும், அதையும் கேட்கணும் இறைவன்ட்ட, யா அல்லாஹ் உன் கிருபையை கொண்டு குழந்தை பாக்கியம் தருவாயாக. குழந்தை பாக்கியத்துக்குன்னே ஒரு ஒரு துவா இருக்குது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஓதுன துவா, அது துவா நான் சொல்லித்தரேன், அதையும் ஒதுக்குங்க. அது ஒரு நாற்பத்தோட ஒதுக்குங்க. ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வாந்த ஹைருல் வாரிசீன். இறைவா என்னை ஒரு தனியா தனியாளாக விட்டு விடுவாதே விட்டு விடாதே, நீ வாரிசு தருவதிலே மிக உயர்ந்தவன். இதை தமிழில் சொன்னாலும் சரி தான், அரபியில் ஒரு நாளும் சரி தான். இறைவா என்னை தனியாளாக விட்டு விடுவாதே, என்னை வாரிசுகளை கொடுப்பதிலே உயர்ந்தவன். இதை நீங்கள் செய்யலாம், த தமிழ்லையோ இல்லை அரபிலையோ என்ன செய்யுங்க, நாற்பத்தொரு தடவை ஒதுக்கிங்க. ஓதிக்கிட்டு துவா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சலவாத்து போன தடவை ஓதுங்க. இதை காலையில் ஒரு தடவை ஓதி நாலு திசையிலையும் ஊதிட்டுருக்கேன், உங்கள் நெஞ்சில் ஊதிக்குங்க. த உங்கள் யாருக்கான ஊதுறீங்களோ அவங்க தண்ணியில் ஊதி கொடுங்க. அவங்க வெளியூரில் இருக்காங்க, இல்லை தண்ணியில் ஊதி கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் அவங்க ஃபோட்டோ அவங்க மனசில் நினச்சி ஊதி ஊதி விடுங்க. ஃபோட்டோ இருந்துச்சுன்னா ஃபோட்டோவில் ஊதிடுங்க, ரொம்ப சிறப்பு. அவங்க ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ ஃபோன் ஊதிடுங்க, இல்லைன்னா மனசில் நினச்சி ஃபோன் ஊதுனா ஆட்டோமேட்டிக் நடக்கும். இது காலை மேலே செய்யணும். அது மாத்திரம் இல்லாமல் இப்போ நான் சொன்ன எல்லாத்தையுமே மூணு மூணு தடவை சலவாத்து மூணு தடவை, லா இலாஹ இல்லா அந்த சுபானக்கு அந்த மூணு மூணு தடவை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாட்டியும், சுன்னத்தான தொழுகை கிடையாது, ஃபர்லான தொழுகைக்கு பின்னாட்டி மூணு மூணு தடவை துவா ஓதி நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அவர்கிட்ட கேட்டுக்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், ஏன்னா ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆகவே இதை என்ன செஞ்சு கொள்ளுங்கள், அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அனைத்து வித பாக்கியம் தருவானாக. கணித்துக்குரியவர்களே, நம்ம எல்லா வீடியோ சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், நம்முடைய துவா கபூலாக இருக்க ஒரு ஒரு சின்ன ஒரு ரகசியம் இருக்கிறது. நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அந்த சமயத்தில் வேதனை இறங்கின பிறகு துவா செஞ்சு நல்லா கபூல் செய்ய மாட்டான். அப்படின்னு என்னென்னா, நன்மை ஏவி தீமையை தடுக்கும் காலமெல்லாம் நம்முடைய துவா கபூலான்னு அர்த்தம். இப்போ எப்படி நம்ம நன்மை ஏவி தீமையை தடுக்கிறது? ரொம்ப சிம்பிளான விஷயம். நன்மைனா என்ன? அஞ்சு நேரம் தொழுகிறது. அப்போ அஞ்சு நேரம் தொழுது கொள்ளுங்கள். சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகைகளை விடாமல் தொழுங்க. தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அப்படின்னு தொழ முயற்சி பண்ணுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் கணவன் செய்ய வேண்டிய கடமை, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை, உன் அண்டை வீட்டுக்காரர் செய்ய வேண்டிய கடமை, உற்றார்கள் செய்ய வேண்டிய சரியாக செய்யுங்க. கொடுக்கல் வாங்கல சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். பேச்சு அழகான முறையில் பேசிக்கங்க, சரிங்களா? இதில் இது நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயங்கள் என்ன? விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, சூதாடுறது, போதைக்கு அடிமை, போதைப் பொருளை சாப்பிட்றது, அது மாத்திரம் இல்லாமல் செய்வினை செய்கிறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, மற்றவங்களுடைய மனதை புண்படுத்துறது, மற்றவருடைய பொருளை அபகரிக்கிறது, இவையெல்லாம் மற்றவர்கள் செய்யக்கூடிய தீங்குகள் எல்லாமே என்ன செய்யணும், தீமையான விஷயங்கள். அப்போது இந்த தீமையான விஷயத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள்.
நீங்கள் நன்மையை செய்யணும், தீமையை தவிர்த்து கொள்ள. மூணாவது என்ன செய்யணும்? இதை மக்களை எத்தி வைக்கணும். எப்படி எத்தி வைக்கிறது? ரொம்ப சிம்பிளான விஷயம். இப்போ இந்த வீடியோவில் எல்லாமே வந்துருச்சு. நன்மையான விஷயம், தீமையான விஷயம் வந்துருச்சு. இது என்ன செய்யுங்க, உங்கள் தெரிஞ்சவங்களை அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி செஞ்சுட்டீங்க சொன்னால் நீங்கள் நன்மை ஏவி தீமையை தடுத்து கொடுத்து வந்துட்டீங்க. இது மாதிரி டெய்லி நீங்கள் என்ன செஞ்சுக்கணும்னு சொன்னால், நன்மை ஏவி தீமை தடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை மக்களுக்கு ஷேர் செஞ்சுட்டு இருக்கணும். இப்போ நம்ம வீடியோவில் டெய்லி அதை போட்டுருக்கோம். எந்த வீடியோ போட்டாலும் மேக்ஸிமம் இதை போட்டுருவோம். அப்போ இதை ஷேர் செஞ்சுட்டாவே என்ன செய்யும், நீங்கள் நன்மை ஏவி தீமையை தடுத்து நன்மையை அடைஞ்சிக்கிட்டீங்க. யாரெல்லாம் இதை கொண்டு நல்ல செய்கிறாங்களோ அந்த நன்மை உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். ஆகவே எல்லாம் நல்லா கபூல் செய்வானாக. அந்த நன்மையை தீமையை தடுத்த தரக்கூடிய வெற்றி பெற்ற கூட்டம். ஆகவே அந்த வெற்றி பெற்ற கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், உங்களுக்கு வந்து நீங்கள் ஓதி பிள்ளையெல்லாம் பிறந்துடும், க கணவனுக்கு குடும்பத்தெல்லாம் கணவன் உங்களோட ஒற்றுமை ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் இதை விட்டுறாதீங்க, இது தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு நாற்பத்தொன்று செய்ய முடியாதுன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பத்தொன்று இல்லை இருபத்தொன்று பதினொன்றுங்கிறத வச்சுக்கோங்க. வச்சுட்டு தொடர்ந்து என்ன செய்யுங்க, விடாமல் ஓதிட்டு வாங்க. ஏன்னா இதை ஓதி நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஏன்னா இது தொடர்ந்து செய்யும் பொழுது இது வந்து இஸ்முல் ஆலம் ஆயிரம் இருக்குது. அதாவது எந்த பேரை சொல்லி கேட்டால் அதெல்லாம் கொடுப்போம், அந்த பேரை அது மாறி விடுகிறது. அதுக்கப்புறம் நீங்கள் வாழ்க்கையில் எதை கேட்டாலும் கொடுப்பான் அல்லாஹ் தஆலா. ஆகவே இது ஒரு ப ஒரு ஒரு அற்புதமான பொக்கிஷம் வைத்துக் கொள்ளுங்கள். வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.